வணக்கம். இன்று நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இந்தியாவினதும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அடிவருடியே விக்னேஸ்வரன் எனவும் ஜனாதிபதி தேர்தலில் விரக்தி அடைந்துள்ள தமிழ் மக்களை வாக்குச்சாவடிக்கு இழுத்துச் செல்லவே பொது வேட்பாளர் நாடகம் நிகழ்த்தப்படுவதாகவும் தேர்தல்கள் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார்.
சுமந்திரனை பொறுத்தவரையிலும் சுமந்திரனும் வெளிப்படையாக இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து செயல்படுகின்ற ஒருவர். அவரும் இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்கள் அடிப்படையிலே இந்திய மேற்கு தரப்பு இலங்கையிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறதோ அந்த தரப்பை பலப்படுத்துவதற்கு தன்னுடைய அனைத்து விதமான பங்களிப்பையும் கடந்த காலத்திலும் செய்திருக்கிற ஒருவர். இப்பொழுதும் அவர் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வந்து அவருக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேரடியாக அவரை ஆதரிக்க வேண்டிய ஒரு அடிப்படையில் அவர்கள் பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை அவர்கள் ஒரு அணியாக இருந்து கொண்டு பிரிந்திருப்பது போன்று அவர்கள் காட்டி பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை கையாளுகின்றார்கள். அதிலே நேரடியாக சுமந்திரன் ஒரு வேட்பாளரை ஆதரிக்கின்ற, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற ஒரு போக்கை அவர் எடுக்கக்கூடும். எங்களை பொறுத்தவரையிலே வந்து அவர் இந்திய மேற்கினுடைய ஒரு முகவர். இந்திய மேற்குக்கு சார்பான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்காக வந்து அவர் வெளிப்படையாகவே செயல்படக்கூடிய ஒருவர். இன்று ரணில் விக்ரமசிங்க தமிழர்களுக்கு மிக பெரும் துரோகங்களை இழைத்திருக்கிற ஒரு சூழலிலே 2005ஆம் ஆண்டு 2002 சமாதான உடன்படிக்கைக்கு பிறகு சமாதான உடன்படிக்கையிலே சொல்லப்பட்ட விடயங்களை ரணில் விக்ரமசிங்க நிறைவேற்றி இருக்காத ஒரு சூழலிலே பேச்சுவார்த்தை மேசையிலே விடுதலை புலிகள் உட்கார்ந்திருந்த நேரத்திலே வந்து கருணாவை பிரித்து கருணாவுக்கு வந்து ஒரு பொய் நம்பிக்கையை கொடுத்து உனக்கும் ஒரு பேச்சுவார்த்தை மேசையில் உனக்கும் ஒரு அந்தஸ்து தரப்படும், நீயும் ஒரு தரப்பாக உன்னையும் ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த சர்வதேச சதிகாரன் எரிக் சொல்லேமோடு சேர்ந்து கருணாவுக்கு கொடுத்து அந்த கருணாவை அமைப்பில் இருந்து பிரித்து போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை பலவீனப்படுத்தியவர். சர்வதேச வலைப்பின்னலை உருவாக்கி சர்வதேச ரீதியிலே விடுதலை புலிகளை தடை செய்வதற்கான சூழலை உருவாக்கியவர். சர்வதேச ரீதியிலே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய செயல்பாட்டாளர்களை கைது செய்து விடுதலை புலிகளை ஒரு பேரலைஸ்ட் ஆக்குவதற்கான ஒரு வேலை திட்டத்தை வந்து முன்னெடுத்த ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்க. இப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலே வந்து 2005 தேர்தல் வருகின்ற பொழுது அவருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று இந்திய மேற்கு தரப்புகள் கோரிய சந்தர்ப்பத்திலே நாங்கள் சொன்ன விடயம் விடுதலை புலிகளால் முன்வைக்கப்பட்ட இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வரவு விடுதலை புலிகளிடம் வழங்கப்படும் என்ற வெளிப்படையான அறிவித்தலை தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக அவரால் முன்வைக்க முடியுமாக இருந்தால் அதை பற்றி பரிசீலிக்க முடியுமே தவிர இல்லை என்று சொல்லி சொன்னால் ஒரு பொழுதும் வந்து ஆதரிக்க முடியாது. ஏனென்றால் இதில் இந்த தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க முடியாது. ஏனென்றால் ரணிலினதும் ராஜபக்சவினதும் தேர்தல் விஞ்ஞாபனம் இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு ஒற்றையாட்சி என்பதாகத்தான் இருந்தது. அவ்வாறான ஒரு விஞ்ஞாபனத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தோம். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தான் அந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதாக முடிவெடுத்திருந்தது. அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழீழ விடுதலை புலிகளும் கூட்டாக வெளியிட்ட கோரிக்கையின் அடிப்படையிலே தான் தமிழ் மக்கள் வந்து அந்த தேர்தலை பகிஷ்கரித்திருந்தார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க தமிழ் சமூகத்திற்கு விரோதமானவர், தமிழ் மக்களுக்காக இதையும் செய்வதற்கு தயாராக இல்லை, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க காலத்தை இழுத்தடித்து போரிலே களத்திலே வந்து மேலோங்கி நின்ற விடுதலை புலிகள் இயக்கத்தை பலவீனப்படுத்தி தோல்வியடைந்து சோர்வடைந்திருந்த srilanka இராணுவத்தை கட்டியெழுப்பி ஆளணியை பெருக்கி ஆயுத பலத்தை பெருக்கி சர்வதேச ஆதரவை தன்பக்கம் எடுத்து விடுதலை புலிகள் அளிப்பதற்கான ஒரு தளத்தை போட்டுக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய உண்மை முகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேச விரோதி சுமந்திரனும் இந்த தேச விரோத தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இந்த தேச விரோதி விக்னேஸ்வரனும் விடுதலை புலிகள் மக்களை வந்து வலுக்கட்டாயமாக மறைத்துதான் ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். வந்து எங்களை பொறுத்தவரையிலே அன்று நானும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவன். நாங்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் விடுதலை புலிகளும் கூட்டாக அந்த தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கோரியிருந்தோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே தான் மக்கள் வந்து அந்த பகிஷ்கரிப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள் என்பது உண்மை. ரணில் விக்ரமசிங்க தமிழர்களுக்கு எதுவும் செய்ய போவதில்லை. இந்த ரணில் விக்ரமசிங்க இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவராக இருந்து கொண்டு அவர் அந்த ஜனாதிபதியாக வந்து இந்திய மேற்கே இன்று அமெரிக்கா இப்படி இஸ்ரேலோடு சேர்ந்து பாலஸ்தீனத்தில் ஒரு போரை பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான போரை காசாவிலே நடத்தியதோ அதே போன்ற ஒரு போரை தான் இங்கே ரணில் விக்ரமசிங்க எங்களுக்கு எதிராக செய்திருப்பார். அது எந்த ஒரு கணக்கிலும் வந்திருக்கா. இங்கே அப்படி ஒரு மக்கள் கொல்லப்படவும் இல்லை. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு தமிழர்களை மீட்கிற ஒரு போராகவே அது காட்டப்பட்டிருக்கும். கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே பயங்கரவாதிகளாக காட்டப்பட்டிருப்பார்கள். இதுதான் அவர்களுடைய நிகழ்ச்சி. இந்த உண்மை நிகழ்ச்சிகளை மறைத்து இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளின் எடுபிடி முகவராக இருக்கிற ரணிலுக்கு வெள்ளை அடித்து தமிழ் மக்களை நம்ப வைத்து மீண்டும் அவருக்கு வாக்களிக்க செய்வதற்கான சதியாகத்தான் சுமந்திரன் இந்த கருத்தை சொல்லுகிறார். ஆகவே தமிழ் மக்கள் சுமந்திரன் தொடர்பாக ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு ஒரு கணிசமான தெளிவு இருக்கிறது. தமிழ் மக்கள் வந்து இவர்களுடைய கருத்துக்களை கேட்டு மீண்டும் மீண்டும் ஏமாறக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னரும் கிழக்கு மாகாணத்தில் இன நல்லிணக்கத்துடன் மக்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
இப்ப விஷயம் இல்லை, அதனால ரெண்டு விஷயம். ஒன்று, மட்டக்களப்புல டியூஷன் கொட்டியில படிக்கிறார்கள், இலங்கையிலேயே கொட்டியில படிக்கிறார்கள். குறைய காசு வாங்குறது மட்டக்களப்பு மட்டும்தான் இலங்கையிலே. சரிதானே? அவன் ஏன் இன்றைக்கு கொட்டியில வாடகைக்கு இருக்காண்டா, அந்த டியூஷன் நடத்துறவனுக்கு 10 ரூபா எடுத்தா 1 ரூபா தான் வரும். சரியானே? அல்ல 2 ரூபா தான் வரும். மிச்சம் அந்த மாஸ்டர் தான் போதும். நீங்க மாஸ்டருக்கு டெக்ஸ் அடிங்க, கேளுங்க, கேளுங்க. டியூஷன் நடத்துறவனுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் எனக்கு சொந்த டியூட்டர் இல்லை, முழு பேரும் வாடகை தான் இருக்கான், தலை கொடி தான் இருக்கான். அவனுக்கு மீட்டிங்ல போயிடாது. ஏன்னா இலங்கையில டியூஷன் ஃபீஸ் குறைதான், 50 ரூபா காசு வாங்குறான், அவனுக்கு 5 ரூபா காசு வருது. அவன் என்ன மீட்டிங் நடக்குது? இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த மட்டக்களப்பு டவுன் நகர்ப்புறங்கள்ல 10 பேரை சேர்க்கிற வீட்டுல ஒரு குரூப் கிளாஸ், ஒரு பிள்ளை 2500 ரூபா, 5000 ரூபா. இதுதான் பெரிய மாஃபியா. இதை கட்டுப்படுத்துறதை நீங்க யோசிக்கணும். டியூட்டர்களை கட்டுப்படுத்துறது லேசி. ஏன்னா அவன் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கான். நீங்க போய் செக் பண்ணுங்க, டொய்லெட் இருக்கான்னு பாருங்க, டெலிஃபோன் வசதியா இருக்கான்னு பாருங்க, வாங்க அந்த என்ன சொல்றது, வாங்க டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பாருங்க. ஓகே, இப்ப இன்றைக்கு சாதாரண பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு டவுன்ல கூட பாத்தீங்கன்னா எல்லாம் இண்டிவிஜுவல் கிளாஸ், குரூப் கிளாஸ். 10 பேரை கேட்கிற ஒரு பிள்ளை 5000 கேட்டு பாருங்க வீடு 10 5 50,000. இதை எப்படி கட்டுப்படுத்தணும்? இதுதான் மாவட்டத்தில் 80% 20% தான் இருந்தது. 80% வீடு அண்ட் குரூப் கிளாஸ். பெரிய அளவு காசு செலவழிக்கப்படுது. ஒரு ஏழை பிள்ளை இந்த ஃபேமஸான மாஸ்டர்கிட்ட வந்து 10 ரூபா 10,000 ரூபா கொடுத்து குரூப் கிளாஸ் அந்த பிள்ளை போது அந்த ஏழை பிள்ளை வைத்து
சேர்மன், இப்ப நீங்களே தான் நீங்களே
இதைத்தான் நான் யோசிக்கணும்.
இந்த பிள்ளையோட சேர்த்து 4 பேர் என்ற வீட்டை வச்சு படிப்பிக்கிறேன்னா நான் சொல்ல போறேன், இந்த தங்கச்சியோட உள்ள மச்சாண்ட உள்ள அண்ணன் உள்ள வீட்டை வச்சு படிப்பிக்கிறேன்.
அதுல என்ன பிரச்சனை?
இதை இல்லை இதை வந்து நிப்பாட்டே கூடாது. இதை வந்து என்னை பொறுத்தளவுல நான் சொல்லுவேன், இப்போதைக்கு இதை என்கரேஜ் பண்ணணும். ஏன்னு சொன்னா கல்வி என்பது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இனி இல்லைன்னா காம்படிஷனாக போயிட்டு. ஏன்னு சொன்னா கடந்த காலங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்க, ஒவ்வொரு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸையும் எடுத்துக்கொள்ளுங்க, எந்த அளவுக்கு எப்படி யார் போறான்றதையெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. நான் இதை சொல்லலை. நான் என்னத்தை சொல்ல வாரேன்னு சொன்னா, சில இடங்கள்ல எனக்கு
மாஃபியா போயிட்டீங்க மண்டலத்துல. யாழ்ப்பாணத்துல ஒரு லிமிட்டுக்கு மேல ஃபீஸ் எடுக்கலையா, வருமானம் குறைச்சு குறைச்சு தடுப்பாங்க. இங்க ஒரு கட்டுப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப வெயில்ன்றோம், வெயில் போட்டு சரியா 1 மணி 12ல இருந்து 2 மணி வரைக்கும் போயிட்டாங்க. ஒரு இடமும் மட்டையால கட்டினதான் ரோடு ஓடுது, எல்லாம் தகரம். அப்ப மக்களுக்கு இதை சொல்லி சொன்னா பேரண்ட்கள் ஜெயிக்கிறாங்க இல்லையா, உங்களோட பிள்ளைகளுக்கு நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதனால நாங்கள் ஒரு கட்டுப்பாடு.
சேர்மன், இதை போன டிசிசில காய்ச்சி ஒரு கமிட்டி ஒன்று.
யுத்தம் முடிந்து சுமார் 15 வருடங்கள் கடக்கின்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தராத சிங்கள அரசு தமிழர்களுக்கு ஒரு சரியான நிரந்தர தீர்வை தருவார்கள் என்பதில் எந்தவித நம்பிக்கையும் இல்லை என காணாமலாக்கப்பட்டோர் இந்த விடயத்தில் தமக்கு சர்வதேச விசாரணை ஒன்றை தேவை என போராட்டத்தில் ஈடுபட்ட மன்னார் மாவட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்திருந்தனர்.
வருட காலமாகியும் இன்னும் அரசாங்கம் ஒரு தீர்வை தரணும் என்று அரசாங்கமும் சிங்கள மக்களும் நினைக்கவில்லை. எங்களுக்கு இன்னும் தமிழ் மக்களுக்கு கோபத்தை ஊட்டுகிற வேலைகளையும் செய்து தமிழ் மக்களை இன்னும் சினப்படுத்தி கொண்டிருக்கிற வேலைகளை தான் அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்குது. மேலும் கலப்பு நீதிமன்றம் ஊடா தீர்வு தரணும் என்றெல்லாம் அரசாங்கம் கதைக்கிறது. எங்களுக்கு கலப்பு நீதிமன்றம் ஊடா தீர்வுல நம்பிக்கையே இல்லை. ஒரே முடிவு சர்வதேச விசாரணை தான் எங்களோட ஒரே முடிவு. அதை விட வேறு எந்த ஒரு தீர்வுலையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால எங்களுக்கு சர்வதேச விசாரணை தான் வேணும். நாட்டின் ஜனாதிபதியே தான் இந்த பிரச்சனைக்கு காரணமா இருந்தவர். பிறகு இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி, தமிழர்ட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலாக கடந்துட்டு அவர் ஒரு விதமான ஒரு அனுசரணை கூட செய்யலை. ஒரு காணி பிரச்சனையை தீர்க்க இல்லை, காணா போனோர் சம்பந்தமா எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்க இல்லை. திரும்ப அவர் ஜனாதிபதியா வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்றதுல எந்த நம்பிக்கையும் இல்லை எங்களுக்கு.
அது அந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னிக்கிற எவரிலையுமே நம்பிக்கை இல்லை. அனுரகுமாராக இருந்தாலும் சரி, சஜித்தாக இருந்தாலும் சரி, ரணிலாக இருந்தாலும் சரி, 3 பேர்ல ஒருத்தர்லையுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஒருத்தருமே எங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டோம். இந்த யுத்தம் முடிஞ்சு 15 வருஷ காலத்துக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்க விரும்பாத இந்த சிங்கள அரசு எங்களுக்கு இந்த தீர்வு ஒரு சரியான நீதியான தீர்வை எங்களுக்கு தருமன்றதுல எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையுமே இல்லை. எங்களுக்கு சர்வதேச விசாரணை உண்டேதான் முடிவு.
வணக்கம். மன்னார் மாவட்டத்தில் இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சர்வதேசத்துக்கு இதை வெளிப்படையாக காட்ட வேணும். என்னென்னு சொன்னால், இந்த அரசாங்கத்திட்ட நம்பிக்கை இல்லாத தன்மையில தான் நாங்கள் சர்வதேசத்தை கேட்டுக்கொண்டு இன்று வரையும் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த 15 வருஷமா. என்னென்னு சொன்னால், இப்போ உள்நாட்டு பொறுமுறையை கொண்டு போயினோம்னு சொல்லினா, உள்நாட்டு பொறுமுறையில எங்களுக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு சொன்னால், இதை இந்த குற்றத்தை செய்தவியலும் உள்நாடு தான், வெளிநாட்டில இருந்து வரையில உள்நாட்டில இருந்து செய்தவியல். அதனால உள்நாட்டு விசாரணை கொண்டிருக்கல அவியல் தங்கட இராணுவத்தையும் தங்கட நேவியையும் தங்கட இனத்தையும் பாதுகாக்கிறதுக்காகத்தான் அவியல் கொண்டறிவின மொழிய. நாங்கள் இதுல வலி சுமந்த அம்மாக்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், எங்கட வீடு வழியை வந்து பிடிச்சி கொண்டு போன வேலை, எங்கட பிள்ளைகள் விளையாடி கொண்டு நின்ற நேரத்துல அப்படி கூட்டி கொண்டு போன பிள்ளைகளுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு உயிரோட கொடுத்த பிள்ளைகளுக்காகத்தான் நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். நாங்கள் செத்த பிள்ளைகளுக்காக போராட இல்லை. செத்த பிள்ளைகள்னு சொல்றேன்னு சொன்னா பொதுமக்கள் அவியல் வியலை 1,40,000க்கு மேலவியல் கொண்டு குமிச்சது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் கொண்டு குமிக்கல எல்லா நாடுகளும் நின்று புதினம் பார்த்து கொண்டுதான் நின்றவியல். அப்ப அதனால நாங்கள் இன்றைக்கு சர்வதேசத்திட்ட கேட்டு நிற்கிறோம்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேணும், எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும். எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது இந்த 15 வருஷத்துக்குள்ளாலும் எங்கேண்டாலும் வச்சிருந்தா எங்களோட பிள்ளைகளை விடுங்க, இல்லாட்டி எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி. மற்ற ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஓஎம்பியை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம், ஓகே இல்லைன்னு சொல்லி அதனுடைய காசுக்கு 15 இன்றைக்கு 2 லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லி அதுவும் ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்குது. அதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா சர்வதேசத்துக்கு தாங்கள் காட்ட வேணுமன்றதுக்காக அதை கொண்டறியணும். மற்ற ஒவ்வொரு மனித உரிமை ஆணைக்குழுக்களும் வந்து எங்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில எங்களோட வேதனைகளையும் எங்களோட துன்பங்களையும் மாறி மாறி கிண்டி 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 மாறி மாறி எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் மனித உரிமை இதுல எந்த விதமான ஒரு மனித உரிமையே இல்லை இலங்கையில. சொல்ல போனா இலங்கை முழுவதும் அதுக்கும் வடக்கு கிழக்குல மனித உரிமையே இல்லை. மனித உரிமை இல்லாத நாட்டுலதான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு என்று சொல்லி எந்த விதமான ஒரு சுதந்திரமோ எந்த விதமான ஒரு உரிமையோ எந்த விதமான ஒன்றுமே இல்லை. அதுல நாங்கள் நின்று இன்றைக்கு போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்களுக்கு கடைசியில நாங்கள் என்ன கேட்கிறோம்னு சொன்னா, எங்கட உயிரோட கொடுத்த பிள்ளைகள் எங்க என்று கேட்கிறோம். எங்கட பிள்ளைகளை எங்க, எங்கட பிள்ளைகளை விடுங்க, எங்கட பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கோம். இன்னும் சர்வதேசம் வந்து பதில் சொல்லும் வரையும் நாங்கள் இந்த போராட்டம் தொடர்ந்து ஒரு அம்மாவா இருந்தாலும் இந்த போராட்டம் செய்து கொண்டே இருப்போம்.
சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே எமது போராட்டங்களை நசுக்குகின்ற முகமாக மிகவும் அடக்குமுறைகளை உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். தடை உத்தரவுகள், கைதுகள், சிறை அடைப்புகள் என்று தொடர்ச்சியாக அதுகளைத்தான் செய்து கொண்டு வருகின்றது இந்த srilanka அரசானது. ஆனால் உண்மையாகவே இன்றைக்கு இந்த கட்டத்தை எடுத்து பார்க்கின்ற போது காசாவிலே நடக்கப்பட்ட அநீதிக்கு அந்த சிறுவர்களை பாதுகாக்கும் முகமாக எங்களது srilanka ஜனாதிபதி அவர்களால பாதுகாப்பு செயலாளராகவும் ஒதுக்கப்பட்ட நிதியானது 1 கோடி மில்லியன் ரூபாவினை அந்த காசா நிதியத்துக்கு, சிறுவர் நிதியத்துக்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஜனவரி மாதத்திலிருந்து வழங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று இப்போது தற்போது உள்ள நிலையிலே 127 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இம்மாதம் 30ஆம் தேதிக்குள் அது கொடுத்து முடிக்கப்படும் என்று சொல்லி சிறுவர் பாதுகாப்பு நிதியத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டில ஆதாள பாதாளத்துக்குள்ள தள்ளி மிகவும் ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ள ஜனாதிபதி கடன்கள் மீது இருக்கின்றது என்றால், ஆனால் இன்னொரு நாட்டுக்கு நன்கொடையாக நிதி வழங்குகிறார் என்றால், எமது நாட்டு சிறுவர்களை நாம் இறுதி யுத்தம் முடிவடைந்த போது கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று எத்தனை அப்பாவி தமிழ் குழந்தைகளை கொன்றிருக்கின்றார்கள் இறுதி யுத்தத்தின் போது. அப்போதெல்லாம் அவர்களுக்கு அந்த மன இரக்கம் பெறவில்லையா? எத்தனை பிள்ளைகள் தாய் இறந்த போது பால் குடித்துக் கொண்டிருந்த குழந்தைகள் அங்கவீனமாக இருக்கின்றார்கள். அதே போன்று எத்தனை குழந்தைகள் தாய் தந்தையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டிலே. அதெல்லாம் அவருக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தன் நாட்டில் நடந்தது தான் செய்த யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. இன்னொரு நாட்டிலே, அதுவும் காசாவிலே நடைபெற்ற யுத்தத்திலேயோ அதில் அளிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான சிறுவர் நிதியத்தை இந்த நாட்டிலே உள்ள ஜனாதிபதி அவர்கள் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார் என்றால், அதை எடுத்து பார்க்கின்ற போது அவர்களுக்கான அரசியல் திட்டம் என்றுதான் நாங்கள் திட்டவட்டமாக கூறக்கூடியதா இருக்கின்றது. அவர்களுக்கான அரசியல் நகர்வுகளுக்காக அப்படியான ஒரு தனக்கான ஆதரவுகளை திரட்டிக் கொள்கின்றார் என்றதுதான் இதுல திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே இந்த சர்வதேசம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றது.
சுழிபுரம் காட்டுப்புலத்தில் கடற்கரை முகாமுக்காக முன்னெடுக்கப்படவிருந்த காணி சுவீகரிப்பு மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் காணி உரிமையாளர்களின் எதிர்ப்பினை அடுத்து காணி சுவீகரிப்பு கைவிடப்பட்டது.
ஐயா பிரேமதாஸ் ஐயாவோட பேசலாமா? நான் இப்போ உங்களோட மொபைலுக்கு எடுத்து நான் போக முடியல. நாங்கள் இந்த வட்டுக்கோட்டையில் திருவடி சுழிபுரம் திருவடி நிலையத்துக்கிட்ட அந்த காணி அளக்கிறதுக்கு வந்தவைகள் உங்களோட ஆஃபீஸர்ஸ். அந்த மக்கள் திரண்டு அதை மறைச்சிருக்கணும், தங்களோட காணியை அளக்க வேணாம் என்றும் தகவல் கொடுத்திருக்கணும் எழுத்து மூலமாக. அப்போ அதை இருப்பால் நிறுத்தி நீங்கள் பிறகு நாங்கள் உரிய முறைப்படி அதுகளை நீங்களும் பார்த்து செய்கிற நல்ல இல்லை. ஏன் இப்போ அதை எதிர்ப்புக்கு மத்தியில் இப்போ அவர் சொன்னார் உங்களோட கதைக்கு தான் சொல்ல வேணும் என்று.
හලෝ.
சரி சரி, நல்லது நல்லது.
ඔව් ඔව්. අපි ඇවිල්ලා ඉන්නවා මෙතන මේ මිනිස්සු එන්න දෙන්න මේ ඇතුළට.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், தமிழ் மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம்தான், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம், தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம். ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் அல்ல, தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, மன்னார் என்று 8 மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் விழிப்போடு இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம். எமது அழைப்பை ஏற்று இங்கே திரண்டு வந்திருந்த சகல மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை.
மார்ச் 12 அமைப்பினரால் தூய அரசியலுக்கான ஒன்றிணைவோம் எனும் துணைப்பொருளில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்கள் மேடை நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டு இடம்பெற்றிருந்தது.
உண்டாகிற காலம் வரும் என்றுதான் கேள்வி. இது பலராலும் இன்று பேசப்படுகின்ற ஒரு விடயம் நீண்ட காலமாக. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில், வடக்கு கிழக்குலாம் தமிழ் தேசிய கட்சிகள் கூடுதலாக இருக்குது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் சென்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு இருந்த கட்சிகளை விட இப்ப இன்னும் கூடுதலான கட்சிகள் உருவாகியிருக்கு. நாங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு போறவே வழிய சேர்ந்து சேர்ந்து போறதாக இல்லை. இருந்தும் நான் ஏற்கனவே எங்களுடைய கட்சியின் கொள்கையில சொன்ன விஷயம், தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் தேசியத்துக்காக உழைக்கின்ற கட்சிகள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் தயார். அதோடு சேர்ந்து இன்றைக்கு குறைந்தது 6 கட்சிகள் இன்றைக்கு ஒன்றிணைஞ்சிருக்கு. இதற்கான விடை எங்க இருக்குன்னு சொன்னா கட்சிகள்கிட்ட இல்லை. இதுக்கு ஒரு நீண்ட காலம் எடுக்கலாம், இன்னும் 2 தேர்தல் செல்லலாம். இதுக்கான விட எங்க இருக்குன்னு சொன்னா வாக்காளர்கள் தான் இருக்கு. நாங்கள் தேசிய பரப்பில சரியான முறையில நகர்றோமா, நகர இல்லையா, இல்லாட்டிக்கு நகர வேண்டிய தேவை இருக்குதா?
என்றதை தீர்மானிக்கின்ற அதுக்கு பதில் கொடுக்கின்ற முழு பொறுப்பும் வாக்காளர்கள் மத்தியில் இருக்கிறபடியால் எப்ப இது நடக்கும் என்று அவர்கள் கேட்டான்னு சொன்னா, இனி வருகின்ற ஒரு தேர்தலில் மக்கள் சரியான பதிலை சொல்லுகின்ற போது அன்றைக்கு இது நடக்கும், இன்றைக்கு நடக்காது. ஏன்னு சொன்னா நாளைக்கு இதுல ஒரு கட்சி வருது போல, ஒரு கட்சி வரையில்லை. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. எங்கட இப்போ உதாரணத்துக்கு தமிழர் விடுதலை இயக்கம்னு சொன்னா எங்கட கட்சிக்குள்ளேயே 4-5 பிரிவு இருக்கலாம். இப்போ எங்களுக்குள்ளேயே இன்னும் ஐக்கியம் வரையில்லை. அதை உணர்த்த வேண்டிய, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட கையில இருக்குது. அதற்காக அதுக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கு, அதாவது ஒன்று சேர வேண்டும் என்ற கருத்துக்கு தமிழில் இதில் வந்த கட்சிகள் பொறுத்தவரை தமிழீழ விடுதலை இயக்கம், EPRLF, சரியா, இதில் இருக்கிறார்கள் தயாரான நிலையில் எப்பையும் கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. மக்கள் உங்களை போல சமூக சிந்தனை உள்ளவர்களுக்கு அந்த உங்களோட கையெல்லாம் பதில் இருக்குன்னு சொல்கிறோம். இது ரெண்டாவது முதலாவது விஷயம்.
நன்றி, மிக்க நன்றி.
ரெண்டாவது விடயத்தையும் சொல்கிறேன். என்னோட நான் அந்த விஷயத்தை தொட்டு சொன்னபடியே சொல்கிறேன். காசு வேணும், அது அரசியல் செய்யறதுக்கு இல்லை. ஒரு ஆடியன்ஸ் இயக்கிறதுனா சரி, இல்லாட்டிக்கு 3 பேர் குழுவாக இருந்து கதைக்கிறதுக்கு காசு வேணும். இந்த தேர்தலையை வீட்டுக்கு வந்தவனை 3 பேர் கதைக்க வந்தால் அவனுக்கு தேர்தலையாக கொடுக்கணும், காசு வேணும். நாங்கள் சொல்கிற அந்த நிதி கட்சி, அதாவது இப்போ நாங்கள் சொல்கிறது வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய ஒருவனுக்கு செத்த வீட்டுக்கு பிரச்சனை கொடுக்கத்தான் வேணும். அது அரசியல் நோக்கம் அங்கே இருக்கக்கூடாது. ஒருவனுக்கு ஒரு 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 பிள்ளையை கரை சேர்க்கணும்னு சொன்னால் ஒரு கட்சி ஒரு அரசியல்வாதியோ கொடுக்கறதுல தப்பு இல்லை. அது ஆட்டையும் மட்டும் கொடுக்கலாம், இல்லை தண்டை காசையும் கொடுக்கலாம். காசு வேணும். எது செய்யறதுக்கு, என்ன செய்யறதுக்குன்னா காசு வேணும். அந்த காசும் எப்படி இருக்கும்னு சொன்னால் தூய்மையான முறையில் சொல்கிறா இருக்கு. ஒரு எங்களை பிரச்சார நடவடிக்கைக்கு இல்லாட்டி பிரச்சார நடவடிக்கை வாரவனுக்கு டீ அது வர வச்சு விடிய இன்றைக்கு எலெக்ஷனா இரவிரவா சாராயமும் விடிய 1000 2000 3000 கொடுக்குற அந்த கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும். எந்த அரசியல்வாதி காசு தாரானோ அவனை சீஃப் கெஸ்டாக கூப்பிடுறதை நிறுத்தப்பட வேண்டும். எந்த அரசியல்வாதி தனக்கு மண்பூமி தாரானோ அந்த வீட்டுக்கு போற சாமான் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான நிதிகள் நிறுத்தப்படணுமே தவிர அரசியலுக்கு எங்க நிதி கூடுதலாக இருந்தாலும் அங்கே தூய்மை இருக்காது. அதுவும் ஒரு பொதுவானது. அதாவது கூட நிதி இருக்கிறா கூட தூய்மை இருக்காது, எதுவும் அளவா இருக்கணும். சரியா? அடுத்த விஷயம் வந்து கேட்ட மாதிரி கொள்கை வந்து உண்மையில ஜனத்துக்கு தெரியாது, மறந்தும் போச்சு. ஏன்னு சொன்னா தெரியாண்டுல மறந்து போச்சுன்னு சொன்னா நாளுக்கு நாள் கட்சி உருவாகி கொண்டு தான் ஜனம் எந்த கொள்கையை ஞாபகம் வச்சிருக்கு. அதான் உண்மையான பிரச்சனை. தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் உண்மையில ஒரு கட்சி 2 கட்சி 3 இருக்கு. ரைட் ஓகே, தமிழரசு கட்சி ஆரம்பத்தில் ஒரு சொன்னால் ரைட் இதுதான் கொள்கைன்னு தெரியும்.
இத்துடன் இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.